வரி பகிர்வுங்கிறது ரெண்டு விதமாக தான் நடக்க முடியும். ஆளுநர் உரையில வந்து இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலம் எக்கானமி அப்படின்னு அவங்க சொன்னாலும் கடன் வந்து அதிகமாக இருக்குங்கிறதும், இப்போ அவங்க பட்ஜெட் கொடுக்கும்போது அதில் டெபிசிட் எந்த அளவுக்கு இருக்கு, போன வருஷத்தை விட இந்த வாட்டி எவ்வளோ டெபிசிட் இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். தொண்ணூறு ரூபா வரும்னு சொன்னனே வந்ததா? நூறு ரூபாய் செலவாகும்னு சொன்னியே, செலவு பண்ணியா? இல்லை, நான் எழுபத்தெட்டு ரூபா தான் செலவு பண்ணேன். அப்போ எவ்வளோ ஆச்சு? நிகர லாபம் வந்துருச்சுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க. இந்தியாவிலேயே ஜிடிபி கலெக்ஷன்ல நம்ம பின்தங்கி இருக்கோம். அரசு திட்டம் என்னன்னா, ஒரு திட்டத்தில் உங்களுக்கு பலன் கிடைச்சதுன்னா இன்னொரு திட்டம் உங்களுக்கு கிடைக்க கூடாதுங்கிறது இவங்களே அந்த ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேருக்கு முடிவெடுக்கும் போது சொன்னது. யாரெல்லாம் பணம் குவித்து வைத்திருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் ரைடு விட்டா அவங்க சும்மா டெல்லியில போயிட்டு திருப்பி அடுத்த ட்ரெயின்ல கிளம்பி வந்துட்டு என்னவோ இதுக்காக போய் modi யை பார்த்து அவரை சமரசம் செய்து வச்சுட்டா மாதிரி கதை விடுவாங்க. ஆனா அல்லல் படுவாங்க. கள்ள பணம் வரக்கூடாது, கருப்பு பணம் இருக்கக்கூடாது. இதான் modi யோடைய கான்செப்ட். நிவாரண நிதிக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி பத்து வருஷத்துல கொடுத்துருக்குன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு தங்கம் தென்னரசு சொல்லல, அதுக்கு முன்னாடி தியாகராஜன் ஐயா சொல்லல.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழகத்திற்கு வரி பகிர்வாக மத்திய அரசாங்கம் ஏழாயிரம் கோடிக்கு மேலான நிதியை வந்து விடுவித்து இருக்கிறது. இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
ஏழாயிரம் கோடி விடுவித்திருக்கிறதுங்கிறது வந்து இது இயல்பாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். வரி வரி பகிர்வுங்கிறது ரெண்டு விதமாக தான் நடக்க முடியும். ஒன்று, உங்கள் ஜிஎஸ்டியிலேருந்து எழுபது பர்சன்ட் உங்களுக்கு திருப்பி வந்துடுது, இருபத்தொம்போது பர்சன்ட் மத்திய அரசுக்கு போகுது. அதில் இன்டைரக்டாக டைரக்ட் டேக்ஸில் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் சொல்லியிருக்கிற அடிப்படையில் உங்களுடைய வெயிட்டட் ஆவரேஜ், அதாவது ஒரு நாடு பூரா ஒரு வெவ்வேறு மாநிலங்கள் இருந்தாலும் அது காடுகளை எப்படி ஹேண்டில் பண்ணுது, மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய வித்தியாசங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுது அப்படின்னு பல விதமாக அதை பார்த்து உங்களுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்போது பைசா அப்படின்னு சொல்லி அது ஒரு பணமாக கொடுப்பாங்க. இது இயல்பாகவே நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நிலைமை என்ன ஆயிடுது அப்படின்னா, ஆளுநர் உரையில் வந்து இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலம் எக்கானமி அப்படின்னு அவங்க சொன்னாலும் கடன் வந்து அதிகமாக இருக்குங்கிறதும், இப்போ அவங்க பட்ஜெட் கொடுக்கும்போது அதில் டெபிசிட் எந்த அளவுக்கு இருக்குது, போன வருஷத்தை விட இந்த வாட்டி எவ்வளோ டெபிசிட் இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் இவங்க நம்ம பண்ணுற தமிழ்நாட்டில் பண்ணக்கூடிய ஒரு தவறை நான் பலமுறை சுட்டி காட்டியிருக்கேன். அதாவது இப்போ நான் வந்து நூறுரூபா எனக்கு வரும்னு சொல்லுவேன், போன வருஷம் எண்பது ரூபா நூ தொண்ணூறு ரூபாய் எனக்கு செலவுன்னு சொல்லுவேன். அப்போ பத்து ரூபாய் எனக்கு வந்து மிஞ்சும்னு சொல்லுவேன். அல்லது மாற்றி தொண்ணூறுரூபா வருமானம், நூறுரூபா செலவு, பத்து ரூபாய் டெபிசிட் சொல்லலாம். இப்போ இந்த வருஷம் அதை சொல்லணும் இல்லையா? போன வருஷம் என்ன நடந்ததுன்னு சொல்லணும். தொண்ணூறுரூவா வரும்னு சொன்னனே வந்ததா? எண்பத்தெட்டு ரூபா வந்தது. நூறுரூபா செலவாகும்னு சொன்னியே, செலவு பண்ணியா? இல்லை, நான் எழுபத்தெட்டு ரூபா தான் செலவு பண்ணேன். அப்போ எவ்வளோ ஆச்சு? நிகர லாபம் வந்துருச்சுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த எழுபத்தெட்டு ரூபா செலவுங்கிறது இவங்க சொல்றதுல நிறைய விஷயங்கள் செலவு பண்ணாமல் விடுறது. மத்திய அரசுலேருந்து வரக்கூடிய விஷயங்களை கூட இவங்க செலவு பண்ணாமல் தட்டி கழிச்சுட்டு எழுபத்தி எட்டு ரூபா வந்ததா, எண்பத்தெட்டு ரூபா இருந்ததா, அதை வேறு பத்து ரூபா காட்டிட்டேன்னு இந்த மாதிரியான கதைகளெல்லாம் இவங்க தொடர்ந்து பண்றாங்க. போன மாதம் டிசம்பர் மாதம் இந்தியாவிலேயே ஜிடிபி கலெக்ஷன்ல நம்ம பின்தங்கி இருக்கோம். நம்மளை விட பின்தங்கின எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு. நான் சொல்றது அந்த ஆறு மாநிலங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம பின்தங்கி இருக்கோம். இப்போ இதையெல்லாம் யாரால சொல்ல முடியும்? நிதி விஷயங்கள் சொன்னவங்களால தான் சொல்ல முடியும். ஆனால் ஒரு பாமரனால என்ன சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டால், நீ வந்து ஒரு ட்ரில்லியன் எக்கானமி கொண்டு வரேன்னு சொல்ற. ஒரு ட்ரில்லியன்னா என்னன்னு எனக்கு தெரியாதப்பா. நீ இன்னைக்கு இருபத்தி நாலு கோடியோ இருபத்தஞ்சு கோடியிலையோ இருக்க, நீ எண்பத்தஞ்சு கோடிக்கு போகணும்னா பல வருஷங்களாகி இன்ப நிதியெல்லாம் வந்து அப்புறம்தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நீ வரும்னு சொல்ற. ஆனா பொங்கலுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுன்னு சொன்னா, நீங்க கோவிட் டைம்ல ஐயாயிரம் கொடுன்னு சொல்லி dmk கேட்டது வந்து கோவிட் காரணத்துக்காக சொன்னாங்க. அதை நாம இப்ப சுட்டி காட்டக்கூடாது. சுட்டி காட்டினா என்ன ஆயிடும், அவன் சரின்ட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருவான். நம்ம துரைமுருகன் ஐயா சொல்ற மாதிரி தேர்தல் காலம்னா கொடுத்துட்டு போக வேண்டியதானே, தேர்தல் இல்லாத காலம்னா தானே கழுத்தறுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது நாட்டுக்கு பேராபத்து. நானூறு ரூபா முந்நூறு ரூபா தான் இருந்தது ஜெயலலிதா அம்மா காலத்துல. அதை தேவையில்லாம ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்து அதிகப்படுத்தி விட்டுட்டாங்க. இப்போ பொங்கல்னா உங்களுக்கு வந்து இந்த அந்த மளிகை சாமானெல்லாம் கிடைக்குது. ஒரு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு குடும்பம் பொங்கல் செய்து சாப்பிடுவதற்கான பொருட்களை இப்போ கொடுத்துருக்காங்க. நானும் வாங்கியிருக்கேன். பொங்கல் அன்னைக்கு அதை சமைச்சு சாப்பிட போறேன், சந்தோஷம். இவ்வளவுதான். மற்றபடி நாலு நாள் தானே, அடுத்த நாள் அடுத்த நாள் தானே, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லையே. இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறன்ற கேள்வி வந்த உடனே அது ஒரு பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, இந்த வருஷம் பிரச்சனையானா இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஈரோடு கிழக்குல வேணா பாதிக்கலாம், அங்கதான் போய் இருபதாயிரம் கொடுக்க போறாங்க, அதனால அதுவும் முடிஞ்சு போச்சு. அடுத்த வருஷம் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்க. ஸோ இப்படி தேர்தலுக்காக இவங்க பண்றதுல எங்க தப்பு பண்ணி கடைசியில என்ன பண்ணிட்டாங்க, யாருக்கெல்லாம் தகுதியின் அடிப்படையில் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறனோ அந்த குடும்பத்துக்கு தான் திருப்பி நான் அந்த பொங்கல் ஆயிரம் ரூபாயும் கொடுக்க போறேன். அந்த குடும்பத்துல தான் பெண்கள் படிக்கிறதுக்கு இன்னொரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறேன். அப்போ பக்கத்துல ஒருத்தன் ஒழுங்கா உழைச்சிக்கிட்டு ஒரு ஒரு ஒழுங்கா உழைக்கணும்னா இவங்க ஒழுங்கா உழைக்கலன்னு அர்த்தம் இல்லை, இவங்க ரெண்டரை லட்சத்துக்கு கம்மியா வருமானம் வருது, அவனுக்கு அஞ்சு லட்சம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து மண்டை காஞ்சிட்டு உட்காந்துருப்பான். இங்க வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு மேல வந்துடும். அரசு திட்டம் என்னன்னா, ஒரு ஒரு திட்டத்தில் உங்களுக்கு பலன் கிடைச்சதுன்னா இன்னொரு திட்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறது இவங்களே அந்த ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேருக்கு முடிவெடுக்கும் போது சொன்னது. ஸோ இதெல்லாம் நாம பேசி ஏன் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொன்னா, நொந்து போறவனை இன்னும் நொந்து போக வைக்கும், மகிழ்ச்சியா இருக்கிறவனை இன்னும் மகிழ்ச்சியா இருக்க வைக்கும். ரெண்டு பேருமே நம்மளை கண்டுக்க மாட்டான். ஸோ அடிப்படையில் பொருளாதார ரீதியாக இன்னைக்கு கூட என்ன ஒருத்தர் பார்த்தாரு, ஒரகடம் பக்கம் போயிட்டு இருக்கும்போது, சார் மத்திய அரசுலேருந்து பணம் வாங்கி கொடுங்க.
இது என்னவோ ஏடிஎம்ல போட்டு வச்ச மாதிரி இவங்க பணம் வாங்கி கொடுங்கன்னா என்ன வாங்கி கொடு, நீ பத்து ரூபா கொடுத்து ரெண்டு அஞ்சு ரூபா கொடுக்கலையா அப்படின்னு தான் நான் கேட்கணும். அடிப்படையில் இந்த வரி விஷயங்கள் எல்லாமே இப்போ இன்னொன்று சொல்லுவாங்க, மத்திய அரசு வந்து நாங்கள் தானே வரி கொடுக்குறோம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. இது அதை விட முட்டாள்தனமான ஒரு கேள்வி. இதை பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்லுவாங்க. மத்திய அரசு எக்ஸைஸ் டியூட்டி, கஸ்டம் டியூட்டி அப்படின்னு இன்கம் டேக்ஸ்ன்னு வாங்கிட்டு இருந்தது. நீங்கள் வேட்டு சேல்ஸ் டேக்ஸ்ன்னு வாங்கிட்டு இருந்தீங்க. இப்படி பல டேக்ஸ் வேண்டாங்கிறதுக்காக சுருக்கி உனக்கு ஐம்பது எனக்கு ஐம்பது ஒரு ஒரு பொருளுக்கும் இதான் வேல்யூ ஆடட் டேக்ஸ்ன்னு சொல்லி இது ஜிஎஸ்டி டேக்ஸ்ன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதில் தான் எனக்கு பங்கு வருது மத்திய அரசுக்கு. நீங்கள் ஏதோ போட்டு கொடுக்குறீங்கிற அர்த்தம் இல்லை, அதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பேசினாலும் புரிய போகிறதில்ல. ஈரோடு கிழக்கில் எப்படியுமே இருபதாயிரம் வாங்கிட்டு ஓட்டு போட போகிறாங்க. நான் அதனால தான் என்ன சொல்கிறேன், திமுகவை எதிர்ப்பதற்காக கூட்டணி அமைக்காதீங்க. இந்த பன்னிரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க பாருங்க, ஆறு கோடி வாக்காளர்கள் அறுபது லட்சம் பேர் பத்து பர்சன்ட்னு எடுத்துட்டு அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பத்து பர்சன்ட் வாக்கை தக்க வச்சுட்டு ஆ வா மீதி தொண்ணூத்தொ தொண்ணூறு சதவீதத்தில் நான் நீ மோதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடித்தளம் அமைக்கிறாங்கல்ல. அதில் இவங்களுக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் சிறுபான்மையினர் வாக்கு வந்துடுது, இவங்களுக்குன்னு ஒரு இருபது பர்சன்ட் இருக்குது. இதை வச்சுட்டு இவங்க ஜெயிச்சுட்டு இருக்காங்க. ஸோ மோதணும்னு சொன்னால் அந்த பன்னிரெண்டாயிரம் கோடிக்கு எதிராக தான் மோதணும். எப்படி மோத முடியும்? மூணு விதமாக தான் மோதலாம். ஒன்று, யாரெல்லாம் பணம் குவித்து வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ரைடு விட்டா அவங்க சும்மா டெல்லியில் போயிட்டு திருப்பி அடுத்த ட்ரெயினில் கிளம்பி வந்துட்டு என்னவோ இதுக்காக போய் modi யை பார்த்து அவரை சமரசம் செய்து வச்சுட்டா மாதிரி கதை விடுவாங்க. ஆனால் அல்லல் படுவாங்க. ரெண்டாவது என்ன வாய்ப்பு இருக்குன்னா, ஒழுங்கா ட்ரோஜோன் விட்டு பணம் புழக்கம் வருதுன்னா அதை வந்து தடுக்கிறதுக்கு வழி பண்ணலாம். அதுக்கு திமுக வந்து விஞ்ஞான ரீதியாக ஒரு சிஸ்டம் வச்சிருக்கு, அது டாஸ்மாக். டாஸ்மாக்கில் ஒவ்வொரு நாளும் நிறைய பணம் வருதா? இப்போ உங்கள் கேமராமேனுக்கு வந்து ஒரு ஒரு ஏஜென்ட்டுன்னு வச்சுப்போம், அவர் ஒரு ஏஜென்ட்டு. அவர்கிட்ட என்ன சொல்லிடுறாங்க, ஏய் வாங்கிட்டு போய் பழனியப்பன்ட்ட கொடு. அவர் வருவார், ஏய் பழனியப்பன் கொடுக்கறதுக்கு நாற்பதாயிரம் கொடு. அவன் கொடுப்பான், ட்ரௌசரில் வச்சுப்பான், கிளம்பி போயிடுவான். இதை தேர்தல் ஆணையம் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இப்போ காரை நிறுத்தி கேட்குற மாதிரி ஒவ்வொருத்தரையும் பாக்கெட்டை நிறுத்தி, ஏய் உன் பாக்கெட்டில் எவ்வளோ இருக்குது பணம் நான் காட்டிகிட்டு இருக்க முடியும்? அவன் வடிவேலு மாதிரி ரெண்டு பாக்கெட்டையும் எடுத்து காட்டிட்டான்னா, ஸோ இந்த தமாஷெல்லாம் போகணும்னு சொன்னால் ஒரு ஆறு ஏழு பேரை தூக்கி உள்ளே போட்டு அதுக்கு நீதிமன்றம் வழி கொடுக்க மாட்டேங்குது. நீங்கள் உடனே எல்லாரும் என்ன திட்டுறாங்கன்னா, பிஜேபியில் வந்து நீங்கள் ஆட்சி பதினோரு வருஷமாக செய்கிறீங்க, தப்பு பண்ணுறவங்களை ஏன் உங்களால் பிடிக்க முடியல அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிச்சிடுறேன். கள்ள பணம் வரக்கூடாது, கருப்பு பணம் இருக்கக்கூடாது, இதான் modi யோடைய கான்செப்ட். இப்போ தேர்தலுக்கு கட்சிக்கு எப்படி நிதி வருது? யார் யாரோ கொடுக்குறாங்க, பெரும் பணக்காரர் கொடுக்குறாங்க, சிறு பணக்காரர் கொடுக்குறாங்க, யார் யாரோ கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் இது லாட்ரியே இல்லைனாலும் மார்டின் கொடுக்குறாரு திமுகவுக்கு, அதுவும் அறநூறு கோடி கொடுக்குறாரு. இந்தியா பூரா பிஜேபிக்கு ஆறாயிரம் கோடி தான் வந்தது. பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சி செய்கிற ஒரு கட்சி, இவங்களுக்கு ஒரே மாநிலத்தில் அறநூறு கோடி வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. இதை நீதிமன்றத்தில் போய் நாம் என்ன சொல்கிறோம், ஐயா இந்த மாதிரி கருப்பு பணம் வராமல் இருக்கணும்னா யார் கொடுக்குறாங்கங்கிறது வங்கிக்கு தெரியட்டும்.
யார் கொடுக்குறாங்கங்கிறது வங்கிக்கு தெரியட்டும், எனக்கு தெரியக்கூடாது. எனக்கு தெரிஞ்சதுன்னா நீ எனக்கு கொடுத்தியா, ஓகே உனக்கு நான் அந்த ஆர்டர் கொடுக்குறேன், ஏய் நீ எனக்கு கொடுத்தியா, ஓ இந்த உனக்கு ஆர்டர் கொடுக்குறேன்னு நான் பண்ணிடுவேன். அப்போ வங்கிக்கு தெரியட்டும், எனக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் அதை பண்ணுறாங்க. கொடுக்குறவன் ஃபோன் பண்ணி சொல்லிடுவான், ஐயா நான் வந்து நானூறு கோடி கொடுத்தேன், உங்களுக்கு அது வந்திருக்கும் இல்லை, ஆ வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்றது இயல்பாக இருக்கத்தான் செய்யும், அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் ஒட்டு மொத்தமாக அரசியல் கட்சிக்கு பணம் வர்றதுங்கிறதே ஒரு கருப்பு பணமாக இருந்ததுன்னா, யார் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியாமல் இருந்ததுன்னா, நாளைக்கு பாகிஸ்தான்லேருந்து கொடுத்துட்டா அவங்கக்கிட்ட பணம் இல்லை, அல்லது சோரஸே நேராக அனுப்பிச்சி வச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு தான் அந்த பாண்டே கொண்டு வந்தாங்க. நீதிமன்றம் அதை புரிஞ்சிருக்கணும் புரிஞ்சிருக்கணும். ஆனால் அதை புரிஞ்சுக்காம என்ன சொல்லுது, அதெல்லாம் முடியாது, நீ நாட்டுக்கே தெரிவிக்கணும். இப்போ நாட்டுக்கு தெரிவிச்சுட்டா அது கருப்பு வெள்ளை ஆயிடுதுல்ல. உடனே கேள்வி கேட்பீங்களா, இது யாருக்கு கொடுத்தீங்க, இந்த இடத்துல நீ ரைடு விட்ட அதனால தான் அவனுக்கு பணம் கொடுத்தான், அந்த இடத்துல நீ ரைடு விட்ட அதனால தான் அவன் பணம் கொடுத்தான்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. அதுலேயும் கம்யூனிஸ்டும் மற்ற இந்தி கூட்டணியும் ஒரு வேலை பண்ணாங்க. இப்போ அவர் வீட்டில் நான் போய் ரைடு பண்ணுறேன், அவர் தான் எனக்கு பணம் கொடுத்தாருன்னு தெரியாது. நீங்கள் போய் அவர்கிட்ட என்ன சொல்கிறீங்க, கொடுத்து விட்டுரு, நாளைக்கு கம்யூனிஸ்ட் எப்படின்னு கேஸ் போடுவான், மாட்டும் போது பத்தியா இந்த ஆள் வீட்டு ரைடு விட்டாரு, இவர் பணம் கொடுத்துட்டாரு நான் சொல்லிடுறேன், மக்கள் நம்பிடுவாங்கன்னு. இப்படி சுற்றி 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 எல்லா விதத்துலையும் தப்பை சரியாக பண்ணுறதுக்கு எல்லா வேலைகளும் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஏழாயிரம் கோடி வந்தது, ஆறாயிரம் நான் சொல்கிறேன் இல்லையா, நிவாரண நிதிக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி பத்து வருஷத்துல கொடுத்துருக்குன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு தங்கம் தென்னரசு சொல்லலை, அதுக்கு முன்னாடி தியாகராஜன் ஐயா சொல்லலை. இந்த பேரிடர் நிவாரணம்னு இவங்க கூப்பிடுறாங்க இல்லையா, பேரிடர்னு கூப்பிட முடியாது, நிவாரணத்துக்கு இவங்க ஒரு கணக்கு அனுப்புறாங்கல்ல, ஐம்பதாயிரம் கோடி கொடுங்க, எழுபதாயிரம் கோடி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்நாடு பூரா பட்ஜெட் வந்து இத்தனை லட்சம் கோடி தான். ஆனால் ஒரு இடத்துல பாதிப்பு வந்ததுன்னா ஐம்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி, அதுக்கும் அவன் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுத்துருக்கான், அதை இவங்க சொல்ல மாட்டாங்க. ஆக இந்த நிதி இன்னொன்று ரொம்ப தமாஷான ஒரு விஷயம் இன்னைக்கு முதலமைச்சர் ஐயா சொல்லியிருக்கிறது, இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தா நீட்டை ஒழிச்சிருப்போம். எப்படி ஒழிச்சிருப்பீங்க? சுப்ரீம் கோர்ட்டில் போய் தான் நீங்கள் ஒழிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்தி கூட்டணிக்கு வந்ததுன்னா சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதியை நீங்கள் நியமிப்பீங்களா? தெரியாது. ஸோ ஏதாவது ஒரு நியாயத்தை எடுத்து சொல்லணும் இல்லையா? ஏற்கனவே நீங்கள் பண்ண எண்பத்தி நாலாயிரம் பேர் இன்டர்வியூ இருக்குல்ல, அதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த நீதிபதியை சொல்லிட்டார், ஐயா இவங்க யார்கிட்ட இன்டர்வியூ எடுத்தாங்களான்னு தெரியாது, கொடுத்தாங்க, அதை வச்சுட்டு நான் தீர்ப்பு கொடுத்துட்டேன் கமிஷனில். அவர் போய் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லுவார்? எப்படி நீட்டு வாங்குவீங்க? நீங்கள் தான் இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்துட்டீங்க, அந்த சாபம் இந்தியாவுக்கு கிடச்சிருச்சுன்னா வச்சுப்போம், எப்படி அதை மாற்றுவீங்கிறதையாவது நீங்கள் சொல்லணுமா வேண்டாமா? எதுவுமே சொல்லாமல் மொட்டையா இந்தி கூட்டணி வந்துச்சுன்னா நாங்கள் கொடுத்துருப்போம். இது என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது? அப்போ நான் வந்து டெண்டரில் இருக் டெண்டர் கேட்குறவனுக்கெல்லாம் சொல்லலாம் இல்லை, நீ எனக்கு ஓட்டு போடு, நான் எம்பி ஆகிடுவேன். நான் எம்பி ஆகலைன்னா உங்ககிட்ட வந்து என்ன சொல்லுவேன்? நீ நான் எம்பி ஆக்கியிருந்தேன்னா நான் உனக்கு கொடுத்துருப்பேன்னு சொல்லுவேன். இதை அவன் ஒத்துப்பானா?
இந்த மாதிரியான வாக்கு அரசியலை நோக்கி நீங்க செய்யறது தான் வருத்தமா இருக்கு. அதுக்கு நிதி மேலாண்மையெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. மத்திய அரசு கிட்ட இருந்து நியாயமா என்ன வரணுமோ அதுதான் வருது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.